National Highways eighty three கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் அப் பண்ணி நம்ம நாகப்பட்டினத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு தேசிய நெடுஞ்சாலையா இந்த சாலை வந்து இருக்கு. இப்போ நம்ம திருவாரூர்ல இருந்து நாகப்பட்டினம் நோக்கி நேஷனல் ஹைவேஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நேஷனல் ஹைவேஸை பத்தி சொல்லணும், அதுவும் டெல்டா மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்துல இந்த லைன்ல வருது பாத்தீங்களா, இந்த ஹைவேஸ் தான் பாத்தீங்கன்னா நேஷனல் ஹைவேஸ் எயிட்டி த்ரீங்க. இது நம்ம கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கண்டினியூஸாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி வழியா நம்ம வேளாங்கண்ணியை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ரோடா இருக்கும். ஸோ இந்த ரோடோடைய ப்ரொபோசல் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல ஃபோர் வேஸாகவும் ஒரு சில இடங்கள்ல இப்போதைக்கு டூ வேஸாகவும் இருக்குங்க. பட் ஆனால் ஃபியூச்சரில் இந்த நேஷனல் ஹைவேஸ் வந்து டுவர்ட்ஸ் நம்ம தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர், திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் ஃபோர் வேஸாக வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. அதாவது அதுக்கான ப்ரொபோசல் ஆகி அதுக்கான அப்ரூவ்டு எல்லாமே ப்ராசஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ கூடிய விரைவில் அதுக்கான ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் அப் பண்ணுவாங்க. இன்னும் வரக்கூடிய ஒரு சில வருடங்களில் வந்து ஸ்டார்ட் அப் ஆகி அந்த ப்ராசஸ்லாம் வந்து நடக்கும். ஸோ இந்த நார்மல் ஒரு நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து அப்டேட்டடாக கொஞ்சம் லென்த்தியாக இருக்கக்கூடிய இந்த ஹைவேஸ்க்கு மாறினதுக்கப்புறம் உங்களுடைய ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் national highways N H eighty three பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸை நம்மளோட பேஜில் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். Bye, take care, love you all. Karthick Tamilan.